காதலிக்க நேரமில்லை திரைப்படம் இயக்குனர் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ரவி மோகன், ஜெயம் ரவி மற்றும் நித்யா மேனன் முன்னணி பாத்திரங்களில் நடித்துள்ள ஒரு நவீன காதல் கதையாகும். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்று வெளியான இந்த படம் பாரம்பரியத்தை மீறிய உறவுமுறைகள், விந்தணு தானம், செயற்கை கருத்தரிப்பு போன்ற சமகால சமூக பிரச்சனைகளை துணிச்சலாக பதிவு செய்கிறது. படத்தின் கதை காதல் தோல்வியால் மனமுடைந்த சித்தார்த், ரவி மோகன் மற்றும் திருமணத்தை தவிர்த்து செயற்கை கருத்தரிப்பை தேர்ந்தெடுக்கிற ஸ்ரேயா, நித்யா மேனன் ஆகியோரின் வாழ்க்கையை சுற்றி நகர்கிறது. இவர்கள் இருவரும் எதிர்பாராத முறையில் சந்தித்து அவர்களது உறவுகள் எவ்வாறு பரிணாம வளர்ச்சி அடைகின்றன என்பதே படத்தின் மையக்கரு. படத்தை பார்த்த இயக்குனர் மாரி செல்வராஜ், ஆண் பெண்களுக்கு இடையிலான உறவில் மிகவும் முக்கியமான ஒரு பகுதியை இந்த படம் எடுத்துக் காட்டுகிறது. மிகவும் நன்றாக வந்திருக்கிறது. உணர்வுபூர்வமான படமாகவும் எதிர்கால வாழ்க்கையை இந்த படம் கனெக்ட் செய்கிறது. பொங்கலுக்கு ஏற்ற ஒரு படமாக காதலிக்க நேரமில்லை இருக்கும் என்று பாராட்டினார். படத்தின் இசையமைப்பாளர் AR ரஹ்மானின் பாடல்கள், குறிப்பாக எனை இழு இழு இழுக்குதடி பாடல் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. படத்தின் ட்ரெய்லர் வெளியானபோது நித்யா மேனனின் நடிப்பு மற்றும் கதையின் புதுமை பாராட்டப்பட்டது. பொதுவாக காதலிக்க நேரமில்லை திரைப்படம் நவீன சமூக பிரச்சனைகளை நகைச்சுவையுடன் சேர்த்து புதிய கோணத்தில் காதல் கதையை பதிவு செய்கிறது. இன்றைய இளம் தலைமுறையினருக்கு இது ஒரு புதுமையான அனுபவமாக இருக்கும். இது பற்றிய உங்களது கருத்துக்களை காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். இதுபோன்று சினிமா அப்டேட்டிற்காக எங்களின் cinemamunima பக்கங்களை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யவும்.